என் அன்பு பிள்ளையே, இந்த உலகம் இன்னும் உன்னைப் போல மாறவில்லையே என்று நான் அடிக்கடி நினைத்துக் கொள்கின்றேன். எத்தனை கவலைகள், கஷ்டங்களை நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று, வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் விருப்பம் இல்லை என்று ஒதுக்கி தள்ளி, அடடா, நீ நடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கின்றேன் குழந்தையே. பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது. மலைப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள். நீ கூட ஒழிந்து போயின துன்பம் என இத்தகைய நேரங்களில் நினைத்து பார்க்கிறாய். எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை நீ எனக்கு தந்திருக்கின்றாய் என்று அடிக்கடி என்னை கேட்பாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட நினைத்தது கிடையாது குழந்தையே. அனுபவங்களை தரவே நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் இழுத்துக் கொள்வேன். எதுவெல்லாம் உனக்கு நடக்கிறதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அதைத்தான் விதி என்கிறார்கள். தோல்வி வருவது போன்ற நிலை வந்தாலும் என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் ஆகியவற்றால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். இந்த விதியை மாற்றும் இயல்பு என் அருளால் இயற்கையாகவே உனக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்கத் தொடங்கிவிட்டாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. நீ அனுபவிப்பது, உன்னிடம் இருப்பது நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும். இதை நினைவில் நீ வைத்திருந்தால் உனக்கு அனைத்தும் சுபம்தான் ஏற்படும் குழந்தையே. வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயமாக பதில் உண்டு. கலங்காதே. உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றியமைப்பேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. இது உன் தந்தையின் அன்பு கட்டளை. நீ எதிர்பார்த்த வாசல்களை மனிதர்கள் அடைக்கும் போது உனக்கு எதிர்பாராத வாசலை நான் திறந்து வைப்பேன். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக் கூடாது. கலங்காமல் தைரியமாக இரு. இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் வரும். நான் அதை உனக்கு அருள்வேன். வாழும் போதே ரசித்து வாழுங்கள். ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்பது யாருக்கும் தெரியாது குழந்தையே. கவலைப்படாதே. உன் வாழ்வில் விளக்கேற்றி விட்டேன். இனி உனது வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும். உன் குடும்பம், தொழில் மிக சிறப்பாக இருக்கும். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம். ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது குழந்தையே.
கஷ்டம் இல்லாமல் வாழ்வது பெரிய விஷயம் அல்ல. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளித்து தைரியமாக வாழ்வது தான் மிகப்பெரிய விஷயம். அது சாதனையும் கூட. எல்லோரையும் நம்பு, துரோகம் பழகிடும். யாரையுமே கண்டு கொள்ளாதே. தன்னம்பிக்கை தானாக வந்திடும். வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எதையும் மாற்றிக் கொடுக்க உன்னை படைத்த இறைவனுக்கு ஒரு நொடி போதும் குழந்தாய். முடிந்தவரை போராடு. வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனா நீயே நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக நிச்சயமாக கொடுக்கும். தேடும்போது கிடைக்கவில்லை என்றால் இருக்கும்போது மதிக்கவில்லை என்று அர்த்தம். சிந்தித்து பார்த்தால் விழுந்த இடம் எதுவோ வளர்ந்த இடமும் அதுவாகத்தான் இருக்கும் குழந்தையே. நாம் வாழ்க்கையில் செய்த புண்ணியம் கூட சிரமப்படும் நேரங்களில் நமக்கு பலனளிக்காமல் போகலாம். ஆனால் பிறருக்கு செய்த பாவத்தின் பலனை மூன்றாவது தலைமுறை வரை அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் கர்மா குழந்தையே. பார்ப்பதெல்லாம் பிடிப்பதில்லை, பிடிப்பதெல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைத்ததெல்லாம் நிலைப்பதும் இல்லை. இருந்தாலும் நாட்கள் நகராமல் இருந்துவிடப் போவதில்லை. எதை கண்டும் கலங்காதே குழந்தையே. நீ நீயாக இரு. அன்பு குழந்தையே, உன் மனதிடம் எதை மறக்க வேண்டும் என்று சொல்லிவிடாதே. திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும். எதை நினைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடு. மற்றவை தானே விலகிவிடும். கற்களை சேர்ப்பதில் மும்முரமாக இருந்து வைரத்தை இழந்து விடாதீர்கள். நம்முடன் பலர் இருக்கின்றனர் என்று உண்மையான ஒருவரை இழந்து விடாதீர்கள். பச்சை கிளிக்கு கோவை பழம் பிடிக்கும் என தேடி அலைந்து வாங்கிக் கொடுப்பவர்களுக்கு கூண்டு பிடிக்காது என்பது ஏன் தெரியாமல் போனதென்று தெரிவதில்லை. இப்படித்தான் ஒரு சிலரின் வாழ்க்கையும் இருக்கின்றது. ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கின்ற போது அந்த ஆசையே நம்மிடம் இருக்காது. இதுதான் உண்மை குழந்தை. பொறுமையாக இரு. உனக்காக எழுதப்பட்டவை உன்னை நிச்சயமாக வந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியவன் மிக சிறந்த எழுத்தாளனான இறைவன் மட்டுமே. கலங்காமல் இரு. நீ சிரித்து பேசி ஒருவரையும் மயக்கத் தெரியவில்லை. நீ அழுது பேசி யாரிடமும் காரியம் சாதிக்கவும் முடியவில்லை. நீ பொய்யை சொல்லி யாரையும் ஏமாற்றியதும் இல்லை. நீ உண்மையை சொல்ல யாரிடமும் தயங்கியதும் இல்லை. நீ கோபத்தால் மட்டுமே உன் உணர்வுகளை பகிர்ந்துள்ளாய். அதை புரிந்து கொள்ள தவறியவர்களுக்கு நீ என்றும் ஓர் பிழைதான். அவர்களை பற்றி கவலை கொள்ளாதே குழந்தையே. உன்னை பற்றி புரிந்து கொள்ளும் ஒரு நாள் நிச்சயமாக வரும். நான் அதை செய்து கொடுப்பேன். எதையும் செய்து காட்டும் முன் ஆர்ப்பாட்டம் கொள்ளாதே.
சத்தமின்றி அமைதியாய் உன் வேலையை செய். கொட்டும் அருவி கூட அமைதியாய் ஊற்றெடுத்த பிறகே ஆர்ப்பரிக்கின்றது. அமைதிக்கு அத்தனை வலிமை உண்டு குழந்தையே. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லையானாலும் என்றாவது நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். உறவோ நட்போ மனம் விட்டு பேச வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும். கண் கலங்கும் போது கை கொடுக்க வேண்டும். வார்த்தைகளால் சொல்லும் பதில்களை விட வாழ்க்கையால் சொல்லும் பதில்களே வலிமை வாய்ந்தவை. வாழ்க்கை ஒரு பயணம் போன்றது. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல், துன்பம் வந்தால் சகித்துக் கொண்டே செல். எங்கேயும் தேங்கி விடாதே. தேங்கினால் துயரம், வாடினால் வருத்தம். நிற்காமல் ஓடுவதே பொருத்தம். ஓடு, நதியாக வளைந்து தெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இரு. துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் இன்று திடீரென்று ஒரு திருப்பம் வரும். எதை கண்டும் அஞ்சாதே, யாரிடமும் கெஞ்சாதே. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். வாழ்க்கை என்பது ஊஞ்சலில் உட்கார்ந்து ஊசலாடுவது அல்ல, புயலுக்கு நடுவே படகை செலுத்துவது போன்றது. எச்சரிக்கையாக இரு குழந்தையே. பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நீ ஆடாயிருக்கும் போது ஓநாய்க்காக வருத்தப்படுவது தான் முட்டாள்தனம். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல் உன் அருமை புரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. வாழ்வில் நகர்ந்து கொண்டே இரு. விலகிய பிறகு விளக்கங்கள் எதற்கு? வேண்டாம் என்ற பிறகு விவாதங்கள் எதற்கு? தூக்கிவிட்டவரை மரண தருவாயிலும் மறக்காதே. தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. உலகிலேயே மிக மோசமான அடிமைத்தனம் பாசம் மட்டுமே. இதனால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். யோசிக்காமல் நாம் செய்யும் சில செயல்கள் ஓர் நாள் நம்மை யோசிக்க வைக்கும், இதை ஏன் செய்தோம் என்று. எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலைமதிப்பற்றது. இழந்து விட்டால் பெறுவது கடினம். இளமையில் உன் சேமிப்பு மட்டுமே முதுமையில் உனக்கு கை கொடுக்கும். அடுத்தவர் கையை நம்பி வாழும் வாழ்க்கை நரகம் குழந்தையே. தினம் தினம் ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் கவலைகளை மனதில் அடுக்கிக் கொண்டு எதுவுமே நடக்காதது போல வெளியே புன்னகைத்து வாழ்பவர்கள் தான் அதிகமாக உள்ளனர் இக்காலத்தில். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உறவை இழப்பாய். நடிப்பவர்கள் அதிகம் கோபப்படுவதில்லை, கோபப்படுபவர்களுக்கு நடிக்கத் தெரிவதில்லை. வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டுமே நீ அதிகமாக பார்க்கின்றாய். கலங்காதே. அளவுக்கு மீறிய அன்பை கொடுக்க உன் தந்தை நான் இருக்கின்றேன். மாற்றம் முதலில் கடினமாக இருக்கும், நடுவில் குழப்பமாக இருக்கும், இறுதியில் மிக அழகாக இருக்கும் குழந்தையே. சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் நான் நேசிக்கின்றவர்களை கடிந்து நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும் போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக் கொள்வேன். எதற்கும் நீ பயப்படாதிருப்பாய். எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் சந்தோஷமாக இரு. நான் இருக்கின்றேன் உனக்காக. உன் கஷ்டங்கள் எல்லாம் இந்த வருடத்தில் முடிந்துவிடும். வருகிற வருடம் உனக்கு வசந்த காலமே. என் ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்போதும் இருக்கும் குழந்தையே. உன் வேண்டுதல்கள் சில நிறைவேறாமல் போவதால் என்னிடம் கோபம் கொள்கின்றா. என் பிள்ளைதானே கோபப்படுகின்றது என்று பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிடுகின்றேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்ற என்னால் முடியாதா என்ன? ஒரு நொடி போதும் குழந்தையே, நான் நிறைவேற்றுவேன். ஆனால் அதன் விளைவுகளை சந்திக்க நீ தயாரா? அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன். உனக்கு நன்மை விளைவிக்கும் கோரிக்கையை மட்டுமே நான் நிறைவேற்றுவேன். உன் எதிர்காலம் உனக்கு தெரியாது, ஆனால் அதை நான் அறிவேன் குழந்தையே. அதனால் பாரத்தை என் மீது வைத்துவிட்டு கடமையை மட்டுமே செய். அதற்கான பலனை உன் சேவகனாக நான் சுமர்ந்து வருவேன். உன் வெற்றிக்கான பாதையை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் வெற்றி பாதையில் நீ பயணிப்பாய். அவனுக்கு எல்லாம் கிடைக்கின்றது, உனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என ஒருபோதும் ஒப்பீடு செய்யாதே. அவன் கர்மா வேறு, உன் கர்மா வேறு. அவன் படைப்பின் நோக்கம் வேறு, உன் படைப்பின் நோக்கம் வேறு. உன் கர்மாவை நான் தாங்குவேன். கவலை வேண்டாம் குழந்தையே. நான் உனக்கு உதவுவது போல நீயும் பிறருக்கு உதவு. அப்போது உன் தந்தை நான் மகிழ்வேன். அலைப்பாயும் மனதை அடக்கி வைத்தால் அற்பங்கள் ஒழியும், அனைத்தும் நலமாக அமையும். தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை குழந்தையே. நான் உன்னை விரும்புகின்றேன், நான் உன்னை நேசிக்கின்றேன். இது இரண்டிற்கும் என்ன வித்தியாசம்? சொல்கின்றேன் கேள். நீ ஒரு பூவை விரும்பும் பொழுது அதை பறித்து விடுகின்றாய். ஆனால் அந்த பூவை நீ நேசிக்கும் போது அனுதினமும் தண்ணீர் ஊற்றி வளர்க்கின்றாய். இதை புரிந்தவனுக்கு உலகம் புரியும். எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதோர் ஏராளமாக உள்ளனர். உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உனக்கில்லை குழந்தையே, நிராகரித்தவருக்கே என்பதை புரிந்து கொள். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ ஒருபோதும் நிம்மதி இழக்காதே. உன் நன்றியை மனிதன் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒரு நாளும் மறப்பதில்லை. நீ தைரியமாக செல், நான் உன்னுடனே வருகின்றேன். நீ போகும் முன் உன் வேலையை முடிக்க நான் அங்கே இருப்பேன் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.